இன்னைக்கு உட்காந்துட்டு எனக்கு ஒரு நல்ல ப்ரொஃபைலே இல்லை, ஒரு நல்ல ப்ரொஃபைல் எனக்கு இங்கிலீஷில் எழுதி கொடுக்குறியா பாப்பான்னு என் மகக்கிட்ட கேட்குறேன், 9ஆம் வகுப்பு படிக்கிறவள்டம். அவள் அதுக்கு என்னப்பா ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு ஐபேடை எடுத்தாந்து write an essay about Gopinath. நான் தண்ணி குடிக்கிறதுக்குள்ளே எழுதிருச்சு 800 வரி எழுது. நான் இந்தந்த விருதெல்லாம் வாங்கியிருக்கேன்னு எனக்கு தெரியுது இல்லையோ, Chat GPTக்கு தெரியுது. The world is filled with information. What are you going to do? The world is filled with data. What you guys are going to do? The world is filled with technology. What you guys are going to do? Are you guys just going to be consumer? Or you guys going to be producer? உலகத்துடைய பொருட்களை வாங்கி குவிப்பதன் வழியாக திருப்தி அடைய போகிற சாதாரண மனிதர்களாக இருக்க போகிறீர்களா? இல்லை உங்களது பொருட்களை உலகம் வாங்கக்கூடிய இடத்திற்கு இந்த சமூகத்தை நகர்த்த போகிறீர்களா? அதுக்கான கெப்பாசிட்டிலாம் எனக்கு இல்லை. ஆனால் நான் சாதாரண தயவு செஞ்சு உங்களை நினைக்காதீங்க. எப்போ ஒருத்தன் உங்களை சாதாரணம் நினைக்கிறீங்களோ உலகம் உங்களை சாதாரணமாக நினைக்கும். நம்மகிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை இந்த உலகம் நம்மளை மதிக்கணும். நம்மளை மதிக்கிறோமா? என்னை இந்த உலகம் மரியாதையாக நடத்த வேண்டும். நாம நம்மளை மரியாதையாக நடத்துறோமா? என்னைக்காவது நம்மகிட்ட இருக்கக்கூடிய பெஸ்ட் திங்ஸை பற்றி உங்களுக்கான லிஸ்ட் இருக்கா? நம்மகிட்ட என்னவெல்லாம் இல்லை என்று ஒரு லிஸ்ட் இருக்கு, என்னவெல்லாம் இருக்குன்னு லிஸ்ட் இருக்கா? அடுத்தவங்ககிட்ட என்னவெல்லாம் இருக்குன்னு நம்மகிட்ட ஒரு லிஸ்ட் இருக்கு இல்லையா? ஏத்த வீட்டில் பிள்ளை இருக்கக்கூடிய பிள்ளைக்கு இதெல்லாம் வசதி இருக்கவங்க குடும்பத்தில் எல்லாரும் படிச்சவங்க, பணங்காசு வச்சிருக்கவங்க, ஆங்கிலம் நன்கு தெரிந்தவர்கள், ஏற்கனவே 7-8 பேர் அவங்க குடும்பத்தில் இன்ஜினியராக இருக்கான், ஒருத்தர் அமெரிக்காவில் இருக்கான், ஒருத்தர் ஆன்சைட் போயிருக்கான். இவ்வளவு தகவல்கள் அடுத்தவர்களை பற்றி வைத்திருக்கிறீர்களே, உங்களுடைய பலம் என்னவென்று என்றைக்காவது யோசித்திருக்கிறீர்களா? We always calculate what kind of weakness that we have. We never have a list that what is the strength we have. நாம் என்ன மாதிரியான பலங்களை கொண்டிருக்கிறோம் என்பது குறித்தெல்லாம் நாம் பெரிய அளவுக்கு பரீட்சித்து பார்த்ததே இல்லை. அதை எப்போ நம்ம பரீட்சித்து பார்க்குறோமோ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தெரிஞ்சு நம்மளால என்ன செய்ய முடியும். You can construct your future on your strength, not on your weakness. உங்களுடைய பலவீனங்களை பற்றி நீங்கள் கவலை கொண்டிருந்தால் உங்கள் பலத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்ய முடியும் என்று உங்களுக்கு தெரியாது. நான் மறுபடியும் சொல்றேன், இந்த ஜெனரேஷனுடைய மிகப்பெரிய சிக்கல் கியூரியாசிட்டி தான். ஒன்றின் மீது ஆர்வம். ஏன்னா எதன் மீது ஆர்வம் இல்லை, எல்லாமே போர் அடிக்குது இல்லையா? ஒரு பாட்டு சீனு போர் அடிக்குது, ஒரு ஒன் டே மேட்ச்சு போர் அடிக்குது. சரி தொலையுதுன்ட்டு 2020ன்னு ஒன்று கொண்டாந்தாங்க, 20 ஓவர்னு. இப்போ 20 ஓவரும் போர் அடிக்குது. கடைசியில் 5 ஓவர் பார்த்துக்குவோம், அப்போ தான் அடிப்பாங்க. ஆடுற எல்லா பாலும் எல்லாரும் சிக்ஸர் அடிக்கணும். You guys expecting climax in every other ball. அப்படிதான் நம்மளை புஷ் பண்றான். நிதானம் தான் இப்போ ரொம்ப முக்கியம். உலகம் ஒரு போக்கிலே போகிற போது உண்மை போக்கு இது என்று கண்டுபிடிப்பது தான் புத்திசாலித்தனம். That's called well directed intelligence. எல்லாரும் பண்றதை துரத்தி துரத்தி நீங்களும் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ட்ரெண்டில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ட்ரெண்டில் இருந்தா கூட்டத்தில் ஒரு ஆளு, ட்ரெண்டை விட்டு வெளியில இருந்து தனியா ஒன்று செஞ்சா நீங்க அப்பதான் யூனிக்கான ஆளு. யூனிக்கா இருக்கவன் தான் ஜெயிப்பான், ட்ரெண்ட்ல இருக்கவன் ஜெயிக்க மாட்டான். ரைட்டா? பாப்புலரா ஒரு பாட்டு வந்தா எல்லாரும் சேர்ந்ததுக்கு ரீல்ஸ் பண்ற ஒரே காரணத்தினால நீங்க ட்ரெண்ட்ல இருக்கங்கிறதா ஏமாத்து வேலை. கைஸ் ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், உங்களுடைய பயோடேட்டாவை இன்னொருத்தர் தீர்மானிக்க முடியாது. ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல போயிட்டு ஃபுட்டின்னு நீங்க சொன்ன லைக்ஸ் வாங்குறது, உங்களுக்கு லைக்ஸ் போட்டவங்களாம் நாளைக்கு ஆஸ்பத்திரியில் வந்து படுத்து பாருங்க, ஒருத்தர் வரா நான் ஒருத்தர் வரப்போறதுலாம் இல்லை. அறிவு என்பது பயன்படுத்துவதல்ல, உருவாக்குவது.
அறிவென்பது பயன்படுத்துவதல்ல, உருவாக்குவது. What kind of interpretation that you are going to express from the information is called knowledge. அதுதான் மறுபடி மறுபடியும் நான் சொல்றேன். If you have the perception, curiosity கொண்டாங்க. மனுஷனுக்கு ஒரு கியூரியாசிட்டி வேணாமா? இது என்னடா நடக்குது, ஏதோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறான், மேக்னிஃபிஷன்ஸ் செவன் கம்பெனிஸ் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கானுங்க, இவி கார்கள்ங்கிறாங்க, இவி பிளஸ் ஆட்டோ பைலட்டுங்கிறான், அடாஸுங்கிறான், லிடாருங்கிறான், ஏஎஸ்ங்கிறான், ஏஎஸ்சி 5ங்கிறான், செக்ஷன் 3ங்கிறான், செக்ஷன் 4ங்கிறான். டெஸ்லா ஒரு பக்கம் போட்டி போறான், கிளவுடுக்குள்ள கொண்டு வரான், குரூக்னு ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை எலான் மஸ்க் கொண்டாந்து இறக்குறான். என்ன நடக்குது நீங்க? Just go and check guys. பக்கத்து தேட்டரில் வருகிற படம் மட்டும்தான் இனிமேல் உங்களை எக்ஸைட் பண்ணும் என்றால், I warn you people, the world is not just cinema, the world is not just television, it is much more than that. Ashok Elluswamy பேட்டியில் அவர் சொல்லுகிறார், நாளை இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை சரியாக உங்களால் இன்டர்பிரேட் பண்ண முடியும்னா one man can create a unicorn கம்பெனிங்கிறார். $1 billion கம்பெனியை ஒரு தனி மனிதனால் உருவாக்கக்கூடிய வாய்ப்பை இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பம் உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறார். உங்ககிட்ட ஒரு கிரியேட்டிவிட்டி இருந்தா ஒரு ஆளு தனியா அவனுக்கு பிடிச்ச ஒரு சினிமாவை ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வழியாக உருவாக்க முடியும் என்று அவர் சொல்லுகிறார். அப்போ what are we, எவ்வளவு பேர் அதை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? ஏஐ டூல்ஸ் எல்லாம் யாரெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? எவ்வளவு தூரம் அதை பயன்படுத்துறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அதை புதுசாக நம்ம என்ன பண்ணலாம், அதில் வேற வேற என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், கோடிங் இதை கற்றுக்கலாமான்னு யோசிக்க பாருங்க. மறுபடியும் நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ற பூமரங்கள் கிடையாது. எனக்கு ஒரு சின்ன பதட்டம் இருக்கு. நாங்கள் பல விஷயத்தை விட்டுட்டோம், நாங்களாம் பல விஷயத்தை விட்டுட்டோம். எங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கல, அல்லது அதற்கான எக்ஸ்போஷர் எங்களுக்கு இல்லாமல் போச்சு. இப்போ கூட நேற்று காலையில் ஆரம்பிச்சு இன்னைக்கு காலையில் முடிஞ்சு அதுக்கப்புறம் அரை தூக்கத்தில் கிளம்பி விழுப்புரம் வரைக்கும் 3 மணி நேரம் வந்து ஒரு மாதிரி காய்ச்சலாக இருக்குது, தொண்டையெல்லாம் அடைக்குது, பேச முடியல, நெஞ்சு தண்ணி வத்த வத்த தொண்டை தண்ணி வத்த வத்த எதுக்கு பேசுகிறேன்? நான் விட்டதை என் தம்பி தங்கச்சிங்க பிடிச்சிருங்கிற நம்பிக்கையில் பேசுகிறேன். Because this is a time that we need to understand what kind of a bus that we have. இந்த பஸ்ஸை நம்ம விடவே கூடாது. இந்த பஸ்ஸை நம்ம விடவே கூடாது. மறுபடியும் நாலு கம்பெனிக்கு வேலைக்கு போறேன்னு பயோடேட்டா எழுதுறதுக்காக யாராவது ஏஐ போய் தேடினீங்க கடுப்பாயிருவேன் நான். அதுக்காகலாம் யூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் இனிமேலாம் ஏஐலாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காதீங்க. ரெஸ்யூம் எழுதுவதற்காக ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நான் யூஸ் பண்ண போறேன், அதெல்லாம் பண்ணாதீங்க. ஒரு ப்ராடக்டாக அதை எப்படி கன்வெர்ட் பண்ணலாம்னு யோசிங்க. I hope you guys have bigger clubs. உங்களுடைய சேர்மன் பேசுகிற போது சில விஷயங்கள்லாம் சொன்னார். அப்படியான ஆபத்தெல்லாம் அப்படிலாம் இருக்கு. காலம் மாறிக்கொண்டே இருக்குது. You need to stand up with your communication. கருவிகளால் என்ன விஷயங்களை எல்லாம் செய்ய முடியாதோ அவர்கள் தான் எதிர்காலத்தில் ஆகப்பெரிய மனிதர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கருவிகள் எல்லா விஷயத்தையும் இப்போ செஞ்சுட்டு இருக்கு இல்லையா? பல்வேறு விஷயங்களை ஒரு காலத்தில் மனுஷன் செஞ்சுட்டு இருக்கலாம், இப்போ கருவி தான் செஞ்சுட்டு இருக்கு. ஹியூமனாய்ட் ரோபோட்ஸ் தான் நாளைக்கு எல்லா இடத்துக்கும் வந்து நிற்கும் அப்படின்னு சொல்றப்ப மனிதனுக்கு இங்க என்ன வேலை இருக்கு? புதிய புதிய வேலைகள் உருவாகும். அதுதான் முக்கியம். அவர் சொன்னது மாதிரி உங்களுக்கு ஆட்டிடியூட் தான் இப்போ முக்கியம். உங்களுடைய டெக்னாலஜி எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற ஆட்டிடியூட், இதை சமூகத்திற்கு எப்படி கொண்டு போய் சேர்க்க முடியுங்கிற ஆட்டிடியூட். அப்போ கொஞ்சம் தேடி படிங்க. படிப்பதற்கான வாய்ப்பு இப்போ எளிது. உங்களுக்கு ஆங்கிலம் பெருசாக வராட்டியும் கூட இதை தமிழ் படுத்தி படிப்பதற்கான சந்தர்ப்பங்களும் இருக்கு. ஒவ்வொருத்தரும் இதை எப்படிலாம் யூஸ் பண்றான்னு பாருங்க. அசோக் எல்லுசாமி அவர்களுடைய பேட்டியை நான் எடுத்தது நம்ம Gopinath னு ஒரு யூடியூப் சேனல், என்னுடைய சேனல் நான் எடுத்து போடுறேன். இது தமிழில் பேசப்படுகிற ஒரு இன்டர்வியூ. பட் அது சர்வதேச அளவிலே இது கவனம் பெறும். ஏன்னா அது விஷயம் அப்படிப்பட்ட விஷயம். ஆட்டோ பைலட் கார்ஸை பற்றி முதல் முறையாக அசோக் எல்லுசாமி பேசுகிறார். Who is the next person to or the vice president of Tesla அப்படிங்கிறப்ப அது சர்வதேச கவனத்தை பெறும்னு இங்கிலீஷில் சப்டைட்டில் போட்டு அந்த இன்டர்வியூ வெளியிடுறோம். அது இங்கே நடக்கிற டிஸ்கஷனை விட உலக நாடுகளில் பெரிய டிஸ்கஷன் நடக்குது. ஏன்னா அங்கே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இதை விட மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கிறது. அந்த இன்டர்வியூவை உள்ள அங்கே வெள்ளைக்காரெல்லாம் கீழே டிஸ்கஸ் பண்ணுறான். நிறைய இங்கிலீஷில் குறுக்க குறுக்க பேசிட்டு இருக்காங்க, நடுவில் ஒரு லாங்குவேஜ் பேசுறாங்க, என்னன்னு தெரியல அப்படிங்கிறான். அடுத்த வார்த்தை குரூக் வந்து பேசுது. Grok is an artificial intelligence tool of X, அதாவது ட்விட்டருடைய டூல். அது உங்களுக்கு ஒரு விஷயம், ஒரு இன்டர்வியூ நீங்கள் பார்க்குறீங்க, அது புரியலன்னா குரூக் ப்ளீஸ் எக்ஸ்பிளைன் சொன்னால் அந்த இன்டர்வியூல இருக்க எல்லா விஷயத்தையும் அப்படியே கட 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 கடன்னு அப்படியே சினாப்சிஸாக அது கொடுக்குது. அவன் அந்த டூலை எங்கே கொண்டு போய் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான் பாருங்க. அதனால எனக்கு தெரியல புரியலைன்னா நீங்கள் சொல்லலாம் முடியாது. எனக்கு இந்த விஷயத்தை புரியும்படியாக இந்த வீடியோவை பற்றி சொல்லுன்னா அந்த குரூக்கே சொல்லிட்டு போகுது. அதை வச்சு அங்கே இருக்கவங்களாம் டிஸ்கஸ் பண்றாங்க. கைஸ் you won't understand, உலகம் ரொம்ப சின்னது. இப்போ சென்னையில் இருந்து கொண்டு அறந்தாங்கியில் பிறந்த Gopinath சென்னையிலேருந்து டெஸ்லாக்கு போய் வைஸ் பிரசிடண்டான அசோக் எல்லுசாமியை சென்னையில் வச்சு எடுத்த இன்டர்வியூவை எலான் மஸ்க் ரீட்வீட் பண்றாரு. The world is so small today. It was retweeted by Elon Musk. Elon Musk அதை ரீட்வீட் பண்றார். எனக்கே தெரியாது. அது அப்புறம் தான் தெரியும், ஓ இது எலான் மஸ்க் ரீட்வீட் பண்ணியிருக்காரு அப்படின்னு. The world is so small now. The technology நம்ம எல்லாரையும் பக்கத்தில் பக்கத்தில் கொண்டாந்து இருக்கு. மறுபடியும் அது வீடியோ பார்க்கறதுக்கும் டவுன்லோட் பண்றதுக்கும் டெலிகிராம் வழியாக அதை படம் வர்றதுக்கு முன்னாலே எனக்கு வந்துருச்சு மாப்பிள்ள அப்படின்னு பேசுறதுக்குமாக விசிலடிச்சான் குஞ்சுகளாக நீங்கள் இருந்து விட்டால் இந்த வாழ்க்கை பறிபோகும். அப்புறம் இன்னொன்று சொல்லிடுறேன், டெக்னாலஜி வளர வளர ஒரு பெரிய சிக்கல் நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். அந்த ரெக்கை பறக்கிறது இங்க எடுங்க, அது போதும். ஓகே, மறுபடியும் எனக்கு தான் கவலை, யாருக்காவது கையை காட்டிட்டு உங்க காலம் போயிருமோன்னு. This what really am concern guys. கையை தூக்கி பிடிச்சி வாங்கடான்னு ஒருத்தனை ஒருத்தன் பிடிச்சிட்டு மேலே வர்றதுக்கு பாருங்க. சும்மா எவனுக்காவது டாட்டா காட்டிட்டே தோத்து போயிடாதீங்க. ஏன்னா நீங்க உருவாக்க போற வழி ரொம்ப முக்கியமான வழி. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு தலைமுறைக்கு மிக முக்கியமான பொறுப்புகள் இருந்திருக்கிறது. பொருளாதார ரீதியாக நாம் பெரிய அளவுக்கு பின்தங்கி இருந்த போது 70களை தமிழகத்துடைய பொற்காலம் அப்படின்னு சொல்லுவான். 70களை தான் பெரிய அளவுக்கு படிக்க ஆரம்பிச்சோம். முதல் கட்டமாக படிப்பு தான் ரொம்ப முக்கியம், சாப்பாடெல்லாம் இல்லாம போனாலும் படிப்போம்டான்னு சொல்லிட்டு படிக்க ஆரம்பிச்சானுங்க. அதை தமிழகத்துடைய பொற்காலங்கிறான். ரெனசன்ஸ் பீரியட் 70ஸ்ங்கிறான். அப்போ ஒரு தொழில்நுட்பம் உள்ள வருது. அதுக்கப்புறம் 90, அதற்கப்புறம் குளோபலைசேஷன், அதுக்கடுத்து ஜென்சி ஜென் ஆல்பா, நீங்களாம் இன்னைக்கு வந்துட்டீங்க. இப்போ வந்திருக்கிறது அடுத்த மிகப்பெரிய பஸ். ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு ஜெனரேஷன் தான் அதுக்கான பாதையை போடுவாங்க. இந்த ஜெனரேஷன் போட போற பாதையில தான் அடுத்த 20 ஆண்டுகள் உங்களுடைய தம்பி தங்கைகள் பயணிக்க போகிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் உருவாக்கி தரப்போகிற பாதை என்னங்கிறதா ரொம்ப முக்கியம். கோ அண்ட் அப்ரோச், கியூரியஸா போங்க. நடக்குது நடக்கல, ஒர்க் அவுட் ஆகுதான்னு இல்லையான்னு பாருங்க. ஒன்னை நீங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்காம உங்களுக்கு தெரியவே தெரியாது.
யானையுடைய காலில் ஒரு சின்ன கயிறு கட்டியிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? பெரிய யானையா இருக்கும், ஒரு சின்ன கயித்தை கட்டி வச்சிருப்பாங்க. அதை ஒரு சின்ன மரத்துண்டுல கட்டி வச்சிருப்பாங்க, ஒரு சின்ன மரம் தான் இருக்கும். யானை இருக்க உயரத்துக்கு அதோட வெயிட்டுக்கு இந்த காலை லேசா அப்படி ஆட்டுனாலே கயிறு அந்து போகும். ஆனா யானை காலை ஆட்டி அத்துக்கிட்டே போகாது. கவனிச்சிருக்கீங்களா? பழக்கப்படுத்தப்பட்ட யானை அது அத்துக்கிட்டு போகவே போகாது. நான் ஒரு முறை கேட்டேன், என்னங்க இத்த பெரிய யானை இத்தினுண்டு நூல் கயிறுல கட்டி வச்சிருக்கிறீங்க, அந்த ஆணை அத்துக்கிட்டு போகாதா அப்படின்னப்ப அவர் சொன்னார், இல்லை அது சின்ன குட்டியாக அந்த பையன் வந்துச்சு, அப்போ இந்த நூல் கயிற்றுல கட்டி போட்டோம், அப்போ அதுக்கு காலில் பலமே கிடையாது. காலில் பலம் இல்லாதனால அதை அசைச்சு அசைச்சு பார்த்தான் கொஞ்ச நாள். அசைச்சு அசைச்சு பார்த்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளால் இதை அறுக்க முடியாத நம்புச்சுல, அதை கடைசி வரைக்கும் நம்பிருச்சு. இப்போ அது வளர்ந்து பெரிய ஆளாக இருக்கு. ஒரு நாள் லேசாக இப்படி காலை அசைச்சா அந்த மரமே உடஞ்சி போயிடும். நான் காலை அசைச்சா கயிறு அந்துரும், நான் நகர்ந்துடலாங்கிறது யானைக்கு தெரியாது. ஏன்னா அது இன்னும் காலை அசைக்கவே இல்லை. நீங்கள் உங்கள் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு நகர்ந்தாதான் உங்க காலில் என்ன கயிறு போட்டிருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.